பள்ளி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, தங்கள் பாதமதை பணிய வந்தேன் அத்தா. மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேன். ஜிகு ஜிகு மச்சி ரேடிய மிச்சி, ஜிகு ஜிகு மச்சி ரேடிய மிச்சி. பாதமதை நான் பணிய வந்தேன். சந்தோஷமே ஆ ஓ. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து எங்கள் மனம் போல எங்கள் குலம் வாழ்கவே. பணிய வந்தேன். ஆ, ஓ. மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
அம்மா தேவடியா பையா, அங்கேடா கொத்து வந்து அடிப்பாங்க. அருவுதே இல்லடா உனக்கு.
டேய் டேய் யாரம்மா? ஏய் பாம்பு கடை கொத்து மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா உங்க எழுதி ஓடு. ஆ அப்படியே அடிப்பாரு. அடா கரிமுடி பையா.
டேய், என்னாச்சு உனக்கு?
திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றான்.
நாகாத்தான் மேல வந்தாளா?
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாருக்கும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாடியே கொத்தான்.
உனக்குண்ணா ஏய் என்னத்தா
நான் அப்போ போற எடுத்து எடுத்து வைக்கிட்டியா? மகுடியை சொன்னேன்.
அண்ணன் குத்து போடுறா. டேய், நாகாத்தா வந்தாளா? எங்க போயிட்டா?
அது சைலண்டா வந்து புத்து தேடி போனான்னு இந்த அண்டக்காக்கா என்னத்துக்கு போக கடிக்கணும்.
புத்து தேடி போனா அவன் அச்சானா?
அவன் அச்சோன்னு அவன் புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு
எல்லாம் இங்க தானா?
ஏங்க நண்டு வர ஆமா எல்லாம் தான் இருக்குது.
இருக்குடா இருக்கா.
என்ன இருக்குடா இருக்கா?
டேய் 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 வாங்க
அட போங்கடா.
என்னம்மா என்னம்மா?
இருவரும். இத பாருங்க, உங்க இருவருக்கு இப்ப வேலை இல்லை.
ஆ உங்க ரெண்டு பேர் தான் வேலை. ஆ யார்?
ஏனென்றா நாங்க இருவரும் யார்? கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ நீ ஒரு பக்கமா கலக்குறோம், நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா அந்த கலக்கல இல்லப்பா, இது குடும்ப ரகசியம்.
என்னம்மா வேற என்ன? அதுவே குடும்ப ரகசியம்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களேன்.
யாரு எட்நூறு போதுமே, போதும்பா.
எட்நூறு ரூபா போதுமா? சரி விடு.
நீ சின்ன பையன், இதுல பார்க்க கூடாது.
ஆ பாடுறா.
வேற எடுத்துடா, கழுதுல போயிடா.
ஆ ஐயோ ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு. போ போ போயா.
ஓ ஓ தோ வந்துட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட்டு கட்டா ஓடு.
ஏய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஓ ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சி புரோகிராம் படத்துக்கு
ஏகப்பட்ட புரோகிராமா கண்டினியூ பண்ண முடியலையா?
புரியல. அந்த ஹீட் ஆகி தொண்டை கட்டிக்குது.
தொண்டை கட்டிக்கிட்டா பிரிட்ஜில் போய் உக்காரு.
ஆமா.
டேய் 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 டேய்
அண்ணா
இந்த பாட்டு கேளுங்களேன். பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா ஏமா பேசுக்குள்ள ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
என்ன பாடல்?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லப்பா.
மிருதாக்க மிருதாக்கடி இத்தனை கத்திர பட்டுட்டாயோ
டேய் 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 டேய்
தென்னை மரத்தோப்புக்குள்ள குயில தேடி வந்து தேடி கண்ட மயில.
ஐயா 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 பல்லாடி அம்மா இது எப்படி இருக்குது பாரு. சின்ன கவுண்டர் படத்துல மனோரமா தான் பல்லு மம்முட்டியாட்டு இருக்கும். எப்படி இருக்குது பாரு.
ஐயோ
தேசி பாடு பாய்ந்து ஓடிட்டு போற நாகர் பாடிய.
தக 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 தக
தாம்பூலம் எடுத்துக்கின்னு போய் மாமரத்துல மாட்டிக்கின்னு தொக்கே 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 நீ பாட்டு பாடிக்கு நீ பாட்டு ஆடிக்கிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்துக் கொண்டு இருக்கிறார்.
அப்படியா?
ஏன்
மா ப்ளீஸ் கம்.
ஏய் கோவி
யா
நல்லா இருக்குதா? எல்லாமே சூப்பர் போமா பால. ஏய் ஏய் யாரம்மா? ஏய் என்ன பாட்டு பாடிக்கிறா?
இதெல்லாம் சீனா பாடல்.
சீனா பாட்டுல தெரியுமா?
இது சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
ஆ அட பெரிய விஞ்ஞானியா நீ?
I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானியா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சேன் நான் தான்.
என்னம்மா கண்டுபிடிச்சா?
மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது யார்?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்டா.
அதை கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நான்.
அவு நீ. ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது,
ராக்கெட் ராக்கெட் யாரு?
அது கண்டுபிடிச்சது யார்? ஓ நான்.
அவு நீ.
ஓ இந்த லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
ஆ யாரு?
ஓ நான்.
எதை சொன்னாலும் கேட்டுக்கிறா ராஜா. பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன். லைட் நீ கண்டுபிடிச்சா?
That's all.
யார நம்புறது?
நிரூபிச்சிட்டான்.
எப்படி?
வாயால சொல்லு, லைட் ஆப்போம்.
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்ன எப்படி ஆஃப் ஆகும்?
ஆப்பாண்டா ஆப்பாவே.
சொல்றா பாப்பா. கை தட்டுமா, கை தட்டுமா.
பலே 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 பலே. அடுத்ததாக பூவரசன் தண்ணி மேலே நடப்பான்.
ஏய் யாரா அவன்? இப்ப நான் சொல்லுவேன் லைட் ஆனோம் ஆனோம் ஆனாவே ஆ கூஸ் அக்கூஸ் இல்லடா, அப்போஸ்டா சொல்லு.
ஆனாமா சொல்லு. ஏய் பெரிய விஜயன் ராணி கக்கூஸ் இல்ல மானாரியா போலாம். அப்போ ஆ மறுபடியும் ஆப்பாவும் சொல்லு.
போடுற டவுட் ஆதா. நான் சொல்லுவேன் லைட் ஆப்போ ஆப்போ ஆப்பாவே. ஏய் தேவடியா போய் ஆப்பான்றா.
யாரா?
ஏய் உங்க அம்மா கிஞ்சி வாயா உங்க அம்மா கஞ்சிடா சொல்லி இருக்கிற எந்த லைட் வச்சுக்கிறான் பாருமா.
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்லுடா. இதோ மேல இருக்குது இந்த லைட் ஆஃப் பண்ண சொன்னேன்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எதுன்னு தெரியல. லைட் ஆபரேட்டர் இவரு. சேர் போட்டு உட்காந்து பெரிய சேர்மேன் நினைப்பு. ஏய் ஆஃப் பண்றாங்க மாத்தா குடு குடு ஆஃப் பண்றா.
டேய் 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 வாங்க வர நேரம் வந்து புறப்படுங்க புறப்படுங்க.
ஆ டேய் போடா டேய்.
ஆனா ஓ
ஏ ரகுமான் தம்பி தான் நீ போ. பாட்டு இல்லாத நிக்க மாட்டாரு. ஐயோ K rascal very not I stupid. I say you get out.
ஏய் பிரபு ஏய்
Hero hero. ஏய் போடா. விமலு கமலு.
டேய் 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 பொம்மை மாட்டை வாங்கி சாப்பிட்டீங்கல்ல, பரோட்டாவா சாப்பிட்டீங்கல்லப்பா?
வா. ஆ ஆமா பத்துக்கா இங்கே பத்துக்கா.
படுத்துக்க ராஜா, படுத்துக்கடா சொல்ல, ஆ படுத்துக்கடா ராஜா, படுத்துக்கடா குட்டியா.
இங்க தானே காலையில சத்தியமா சைக்கிள் மாட்டிக்கிட்டு செத்துருடா நீ.
தலையெடுத்து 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 சைக்கிளை மாட்டிக்கிட்டா யாரும் செத்து போடுவாங்களா?
என்னம்மா காதுல போக அடிக்கிறான்?
நீ ஏமா காதுல அடிக்கிற?
அரை மணி நேரத்துல தூங்கிடுவேன். எந்த சந்தில தூங்கி போய் அடிப்புனே தெரியாது உன்னை. யார் அவன்?
டேய் உன்னை விட சின்ன பையன் சொன்னதை உள்ள போயிட்டான்.
வா. ஆமா. ஆ என்னம்மா எனக்கு வேலை இல்லையா?
நீ எதுக்கு நிக்கிற? வேடா நிக்கிற, போடா உள்ள போடா.
ரைட்டு.
ஏய் என்ன பாக்குற, என்ன மறைக்கிற?
நான் யார் பாத்தியா? யாரு? ஏய் ஏய் ஆஹா.
போடா உள்ள. அவனுக்கு என்ன வேணும் கேளுங்க.
நான் அனுப்புறேன் அவனை. நேரா வா.
என்னங்க?
சொல்றேன் இல்ல, போக வேண்டியதானே?
ஆ ஏங்க போன் சொன்னாங்க போய் தாங்கிறேன்.
எதிர் பேச்ச நீங்க.
யார் பேசுறாங்க?
சரி நான் சொல்றேன் போ.
ஆ அப்படி சொல்லு.
அட போப்பா.
போப்பா நாங்க உம்மாளுக்கு வீட்டுக்காரனா நானு
ஏய் போடா, வேலைக்கார பையா போடா.
அப்படி சொல்லு. போடா வேலைக்காரன் நாயே அப்படின்னு மரியாதையா சொல்லு.
சொன்ன உடனே போனோம்.
இது எப்படி இருக்குது?
என்ன எதிர் பேச்சு என்ன?
யார் பேசுறாங்க? ஆ என்ன போடா?
போடா
அடங்க. ஏய் ஆஹா. அடடடா. ஆ அட அட
போடா.
மன்னன்
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான்.
ஏய்
அம்மாத்த பௌர்ணமி கிட்டி வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது.
ஆவாதுடா.
எங்க அப்பாவே நான் தர வச்சுக்கிறேன் பாத்துக்கோ.
எப்படாச்சா என்ன அடிக்கிறியா?
எனக்கு ஒப்பனா? ஏய்
ஏய் அப்பா உயிர் போயிட்டு அம்மா நான் கடிக்க பணம் கடிக்க வாய் கடிக்க நான் யாரா?
ஏய் ஐயா போடா போடா.
போடா உள்ள.
ஏய் ஓமே.
ஐயோ நான் யாருக்கு பொண்டாட்டி?
டேய் டேய்
என்ன என்னடா?
நான் யாருக்கு?
என்ன சொன்ன?
ஆ ஓ மேவா.
ஓ மேவா. உனக்கு மனைவியா எனக்கு மனைவியாவா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
அடப்பாவி,
நீ தானே கேட்ட உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டி என்ன?
ஆமாண்டா போடா.
ஓ மாட்டான்னு சொன்ன.
என்னங்க இவனை வச்சுக்க நான் வேதனை படுற மாதிரி.
ஆ வச்சுக்கிறேன் கம்முன்னு தான் நிக்கிறாரு.
ஏய் எதுக்கு வேலைக்கு?
ஆ வேலைக்கா?
ஆ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டு தெரியுமா?
அடே பங்கடா.
என்னங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் எனக்கு புள்ளைங்க, புள்ளைய திட்டாதீங்க.
நீ குடுக்குற செல்லம் தான் உனக்கு.
டேய் கை துப்பாரா கை துப்பாரா கை துப்பாரா கை துப்பாரா கடிக்கிற பத்தியா கைய.
பாத்தியா?
என்னங்க இவன் எனக்கு புள்ள, இவனுக்கு நான் அம்மா.
ஆ
மகனே லோகிதாசா
சொல்லுமா சித்திரமதி.
சந்திரமதி.
சந்திரமதியா?
ஆமா.
அம்மா, நீ எனக்கு அம்மாவா? நான் உனக்கு புள்ளியா?
ஆமாடா செல்லம்.
பால் குடுக்குறியா?